ஒரு BREAKING NEWS என்னன்னு பார்த்தீங்களா இருந்தா, முன்னாள் விவசாய அமைச்சராக இருந்த mahindananda aluthgamage அவர்களை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் சிறையில் வைக்க சொல்லி கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்களா இருந்தா, சைனாவில் இருந்து சைனா கம்பெனியோட இருந்து தரமற்ற ரசாயன உரங்களை இறக்குமதி செய்திருக்கிறாரு. அப்படி இறக்குமதி செய்த குற்றத்துக்காக வேண்டி அவரை விசாரிக்கிறதுக்காக வேண்டி என்ன செய்யப்பட்டுச்சுன்னு சொன்னா, ஒரு கோர்ட்ஸில் வந்து ஆர்டர் ஒன்று கொடுத்துருந்தாங்க, வாரண்ட் ஒன்று கொடுத்துருந்தாங்க, இவரை arrest பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. எனவே அவர் arrest பண்ணி கோர்ட்டில் ஒப்படைக்குமாறு நீதவான் சொன்ன உத்தரவின் கீழே arrest பண்ணி ஒப்படைச்சிருக்கிறாங்க. அந்த இடத்துல கோர்ட்ஸால கொடுத்த ஆர்டர் சொன்னால் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இவரை சிறையில் வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது இன்னொருத்தருக்கு பிணை கொடுக்கப்பட்டிருக்குது. யாருன்னு பாத்தீங்களா இருந்தா சாமர சம்பத் தசநாயக்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், மாவு இல்லை, அரிசி இல்லை, உப்பு இல்லை, நல்லமான்னு கேட்டு ட்ரெண்ட் ஆகினவர் தான் அவர். அவர் வந்து சேலஞ்ச் பண்ணினாரு, என்ன உள்ள வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி. எனவே அவருடைய சேலஞ்சுக்கு ஏற்ற மாதிரி இந்த அரசாங்கம் ஒரு நடவடிக்கை எடுத்துச்சுன்னு சொன்னால், அவர் பதுளை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய, அதாவது ஊவா மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிற சந்தர்ப்பத்தில் அவர் பாடசாலை மாணவர்களுக்கு பேக் கொடுக்கறதுக்காக வேண்டி ஒரு மில்லியன் ரூபா காசை பெற்று அதை அந்த காசை வந்துட்டு ஒரு துஷ்பிரயோகம் செய்த ஒரு குற்றத்துக்காக வேண்டி அவர் arrest பண்ணியிருந்தாங்க. அந்த வகையில் அவருக்கு இன்றைக்கு சரியா ஒன்பது மணிக்கு கோர்ட்ஸில் ஒப்படைக்கப்பட்டிருந்துச்சு. அங்கே அவர் கோர்ட்ஸில் ஆஜராயினதுக்கு பின்னால நீதிமன்றம் ஒரு உத்தரவு கொடுத்திருக்குன்னு சொன்னால், இவரை வந்து பத்து லட்சம் ரூபா ரெண்டு சரீரப்பணி, பத்து லட்சம் ரூபா பெறுமதியான ரெண்டு சரீரப்பணியில இவரை வெளியில வர்றதுக்காக வேண்டி அனுமதி கொடுத்திருக்குது நீதவான் நீதிமன்றம். எனவே அவர் வெளியில வந்திருக்கிறாரு. இந்த சந்தர்ப்பத்தில் நீங்க பாத்தீங்கன்னா இருந்தா, இன்றைய தினம் நேற்றைய தினம் வந்துட்டு யுத்தம் முடிஞ்ச தினம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டாடுறதுக்காக வேண்டி இன்றைக்கு ஒரு நிகழ்ச்சி ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் கலந்து கொள்றாங்க. இதுல சிங்கள மக்கள் அதிகமாக சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னால், முப்பது வருட காலங்களாக இந்த இலங்கை யுத்தத்தால மூழ்கி இருந்துச்சு. அந்த யுத்தத்துல இருந்து இந்த நாட்டை மீட்டெடுத்து எங்களுக்கு சுதந்திரத்தை பெற்று தந்த அந்த வீரர்கள் இறந்து போயிருக்கிறாங்க. அந்த தினத்தை கொண்டாடுறதுக்காக வேண்டி அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக இன்றைய தினத்தை கொண்டாடுறதுக்காக வேண்டி முழு இலங்கையிலையும் அது நிகழ்ச்சிகள் நடைபெ நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக கொழும்புல வந்துட்டு விசேடமான நிகழ்ச்சிகள் பல ஊடகங்களும் இதனை இந்த நிகழ்ச்சியை லைவ் கொடுக்கறதுக்காக வேண்டி தயாராக இருக்கிறாங்க. இப்போ லைவ் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்களா இருந்தால் எல்லோரும் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னென்றால், இந்த வீரர்கள், அதாவது இந்த ஆமி படையில இருந்த படையினர்கள் வந்து இந்த அவர்களுடைய உயிர்களை கொடுத்திருக்கிறாங்க இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக வேண்டி. எனவே அவர்களை எல்லோரும் நாங்கள் மதிக்கணும் அப்படின்ற ஒரு பேரில் சொல்லியிருக்கிறாங்க. அதிகமாக இந்த வீரர்களை பற்றி மட்டும்தான் பேசிக் கொண்டிருக்கிறாங்களோ தவிர இந்த யுத்தத்தின் போது உயிரிழந்த பொதுமக்களை பற்றி பேசணும் நிச்சயமாக. இதுல சிங்கள மக்கள் மட்டுமில்லை, அதிகமாக தமிழ் மக்கள் உயிரிழந்திருக்கிறாங்க, அப்பாவி மக்கள் உயிரிழந்திருக்கிறாங்க, படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த விஷயத்தை கட்டாயமா இன்றைக்கு நினைவு கூறியே ஆக வேண்டும். இது தமிழர்கள் சார்பாக நான் இதை பேசியாக வேண்டும். என்ன விஷயம்னு சொன்னா, இந்த யுத்தத்தின் போது யார் யார் அப்படின்றது தெரியாமலேயே பலர் என்ன செய்யப்பட்டிருந்தாங்க, கொலை செய்யப்பட்டிருந்தாங்க. அந்த விஷயங்களை இன்னும் அதை விசாரிக்காமலே இருக்கிறாங்க. எந்த அரசாங்கம் வந்தாலும் அந்த விஷயத்தை விசாரிக்காமல் இருக்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதை விசாரிக்கணும், அதுக்குரிய தண்டனைகளை பெற்றுக் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் காணாமலாக்கப்பட்ட இளைஞர்கள் இருக்கிறாங்க. இந்த யுத்தத்தின் போ யுத்தத்தின் காரணமாக காணாமலாக்கப்பட்ட இளைஞர்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்குரிய கேள்விக்குரிய அந்த கேள்விக்கான விடை என்னன்றது கேள்விக்குறியாகவே இருக்குது. இன்னும் அதற்கு விடை கிடைக்கல. பல பெற்றோர் வந்துட்டு இந்த பிள்ளைகள் எங்க அப்படின்ற மாதிரி இவங்க கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்களா, இல்லை உயிரோடு தான் இருக்கிறாங்களா, இல்லை என்ன நடந்திருக்குது அப்படின்ற இன்னும் அதற்கு பதில் கிடைக்காத ஒரு நிலைமையில் இருக்குது. எனவே இதையும் நிச்சயமாக எல்லோரும் பேச வேண்டிய ஒரு நாளாக இந்த நாள் இருந்து கொண்டிருக்குது. நாட்டை மீட்டெடுத்த வீரர்கள், படை வீரர்களை பற்றி மட்டும் இல்லாம பொதுமக்களை பற்றியும் பேச வேண்டிய முக்கியமான நிலைமையா இருக்குது. அதை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளணும். அடுத்தது இன்னும் ஒரு நாடகம் நடந்த மாதிரி எனக்கு ஒரு விஷயம் ஒன்று வந்திருக்கு. அதாவது உங்களுக்கு பார்த்தீங்களா இருந்தா அந்த லொட்ரி போர்டு இருக்குது தானே, அதுல வந்து ஒரு தலைவராக இருந்த துசித்த ஹல்லொழுவ அவர்களுக்கு வந்துட்டு கடந்த வெள்ளிக்கிழமை அன்று ஒரு துப்பாக்கி சூடு நடந்திருக்குது. இந்த துப்பாக்கி சூடு எதற்காகன்னு சொன்னா, அவர் வந்துட்டு ஜனாதிபதி தொடர்பான ஒரு விமர்சனத்தொண்ட இவர் பேசியிருந்தாரு. அதுக்கு பிறகு இவருக்கு என்னது வழக்கெல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்துல இவர் என்ன செய்திருக்காருன்னு சொன்னா, இவருடைய வக்கீலோட, வக்கீல் யாருன்னு கேட்டீங்களா இருந்தா தினேஷ் தொடங்கொட அப்படின்ற வக்கீலோட இவர் ஃபைல் ஒன்று எடுத்துக்கொண்டு வந்தாராம். அப்படி வார சந்தர்ப்பத்துல இந்த வாகனத்தை ஓட்டி கொண்டு வந்தது யாருன்னு சொன்னா தினேஷ் தொடங்கொடன்னு சொல்லக்கூடிய அந்த லோயரோட டிரைவர் தான் இந்த வாகனத்தை ஓட்டி கொண்டு வந்திருக்கிறாரு. அப்படி ஓட்டி கொண்டு வந்திருக்கிற சந்தர்ப்பத்துல ஒரு இடத்துல இருந்து ஒரு உள் ரோட்டுக்கு போடும்போது, ஒரு உள் ரோட்டால வரும்போது பைக்ல வந்தாங்களாம் ரெண்டு பேர். வந்து அந்த இடத்த நிப்பாட்டி வச்சு அதுக்கு பிறகு இவங்க என்ன செய்வாங்க, வானத்துக்கு சுட்டிருக்காங்க, மேலே சுட்டிருக்காங்க. இப்ப துப்பாக்கிதாரர்கள் சுடணுமாக இருந்தா அவரையே ஷூட் பண்ணிட்டு போயிருக்கணும், அப்படியா இல்லையா? அப்படித்தான். அப்போ இவரை வந்து ஷூட் பண்ணாம என்ன செய்வாங்க, வானத்துக்கு சுட்டிருக்கிறாங்க. சுட்டு பிறகு என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா லைட்டுக்கு சுட்டிருக்காங்க. வாகனத்துடைய லைட் இருக்குதானே, லைட்டை ஒரு பக் ஒரு பக்கத்துல இருக்கிற லைட்டுக்கு சுட்டிருக்காங்க. சுட்டதுக்கு பின்னால துப்பாக்கியாலையும் கையாலையும் அடிச்சிருக்கிறாங்க. யாருக்கு? துசித்த ஹல்லொழு அவர்களுக்கு அடிச்சிருக்கிறாங்க. அடிச்சு அதே மாதிரி அந்த லோயருக்கும் அடிச்சிருக்கிறாங்க. துப்பாக்கி சூடும் நடத்திருக்கிறாங்க. இவர்கள் யாரும் மரணிக்கல்ல, ஹாஸ்பிட்டலில் தான் துசித்த ஹல்லொழு அவர்களை கொண்டு வச்சிருக்கிறாங்க காயமடைஞ்ச காரணத்துக்காக வேண்டி. எனவே இவர் கையில இருந்த ஃபைலை அவங்க பறிச்சுட்டு போயிட்டாங்களாம். ஃபைலை பறிச்சுட்டு போனவங்க சுட்டு போட்டே போயிருக்கலாம். ஏன் சும்மா வானத்துக்கு சுட்டாங்க, இந்த வாகனத்தில் ஒரு பகுதிக்கு ஏன் சுட்டாங்க அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. என்ன காரணம்டா, இதுல ஒரு வேலை போலீஸ் நடத்துற விசாரணை என்ன தெரியுமா? போலீஸ் நடத்துற விசாரணைன்னு சொன்னால் இவரே இதை செட்டப் பண்ணி செய்திருப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி. இன்னொன்று, இவர் இதை செட்டப் பண்ணி செய்திருப்பாரான்ற கேள்வி எழுப்புறதுக்காக வேண்டி வேறு யாராவது ஒரு நபர்களால் இது நடத்தப்பட்டுச்சா, அப்படி இல்லை உண்மையிலேயே இந்த சம்பவம் நடந்துச்சா அப்படின்ற மாதிரி இந்த விஷயங்களை விசாரிச்சு கொண்டிருக்கிறாங்க. எனவே இந்த ஃபைல் மிஸ் ஆகினதுக்கு காரணம் என்ன? இந்த ஃபைலுக்குள்ள முக்கியமான ஆவணங்களை இவர் தேடிக்கொண்டு வார வரவேணும் அப்படின்ற ஒரு நிலைமையில இருந்த போது இந்த ஃபைல் மிஸ் ஆகிட்டு அப்படின்ற மாதிரி ஒரு கதையை கொண்டு வரலாம்ன்றதுக்காக வேண்டி இவங்களாவே செட் பண்ணாங்களா, இல்லை வேறு ஏதாவது காரணங்கள் இருக்குமா? மக்களே, உங்களுடைய கருத்துக்கள் என்ன சொல்லுங்க. அதாவது வந்த வாகனத்தை துப்பாக்கிதாரர்கள் இவங்களோட வாகனத்துக்கே வந்து நிப்பாட்டி சரியா இந்த ரோட்டெல்லாம் போவாங்கன்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்? ஒரு வேளை இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு போறாங்களா இருந்தால் அந்த ரோட்டை கவர் பண்ணலாம், இந்த உள்ளுக்கு போகிற ரோட்டெல்லாம் சேர்ந்து கவர் பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் எனக்குள்ள இருக்குது. உங்களுக்குள்ள அப்படி சந்தேகம் வந்திருக்குதா? அப்படித்தான் அவங்க எதுக்காக அதை செய்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. சரி, அது அடுத்த இன்னொரு விஷயம் என்னன்னு என்னன்னு சொன்னால், இந்த பதினாறாவது வெற்றி தினம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நாட்டினுடைய விஜயகிரகணேன்னு சொல்லுவாங்க. அதி வெற்றியான ஒரு நிகழ்வை கொண்டாடுறதுக்காக வேண்டி இன்றைய மா எனது படையினருடைய ஆமி படையினருடைய நிகழ்வை இன்றைய கொண்டாடுறாங்க. இப்போ இந்த கொண்டாட்டத்தின் போது இன்னும் ஒரு விஷயத்தை பேசுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ள இருக்குது. அதாவது நீங்க பாத்தீங்களா இருந்தா இந்த துப்பாக்கி சூடுகள் இருக்குது தானே, இந்த துப்பாக்கி சூடுகள் இப்போ மட்டும் இல்லை, போன வருஷமும் நடந்துதான் இருக்குது, அதுக்கு முதல் வருஷமும் நடந்துதான் இருக்குது, அதுக்கு முதல் வருஷமும் நடந்துதான் இருக்குது. ஆனா இப்ப அரசியல்வாதிகள் அனுரகுமார திசாநாயக்க அவர்களை டார்கெட் பண்ணி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இவங்க என்ன பாதாள உலகத்தை அழிப்போம் அப்படின்னு சொன்னாங்க, ஊழல்கள் அழிப்போம்னு சொன்னாங்க, இவ இன்னும் இவங்க இன்னும் அழிக்கல அப்படின்ற ஒரு குற்றத்தை வச்சிருந்த போதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மட்டும் கிட்டத்தட்ட நூற்றி மூன்று துப்பாக்கி சூடுகள் நடந்திருக்குது. அதுல அறுபத்தி ஒரு பேர் இளைய உயிரிழந்திருக்கிறாங்க. இதுல அதிகமான துப்பாக்கி சூடுகள், சாதாரணமா சில துப்பாக்கி சூடுகள் வந்துட்டு சொந்த தேவைக்காக வேண்டி சொந்த ரிவெஞ்சுக்காக வேண்டி எடுத்தாங்க. ஆனா அதிகமான துப்பாக்கி சூடுகள் எதற்காக நடத்தப்படுச்சு அப்படின்னு சொன்னா, பாதாள உலகத்தினுடைய சில கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, அவங்களுடைய விரோதம், இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் பாதாள உலகத்து கோஷ்டியால நடத்தப்பட்டுச்சு அதிகமான துப்பாக்கி சூடுகள். இப்போ போன வருஷம் இருந்த ஜனாதிபதியும் அதை கண்டுபிடிக்கல தான், சரியா, அவங்கள ஒழிக்கல தான். இப்போ இந்த வருஷம் இருந்த ஜனாதிபதி ஒரு சிலவங்களை பிடிச்சிருந்தாலும் நிறைய பேரை பிடிக்கல. ஆனா இந்த துப்பாக்கி சூட்டுக்கு காரணமா இருந்த துப்பாக்கிகள் எங்கிருந்து வந்திருக்கு அப்படின்னு கேட்டா, சமீபத்துல ஒரு அறிக்கை விட்டிருந்தாங்க. என்னன்னு சொன்னால், ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆமியில இருந்தவங்க என்ன செய்யப்பட்டிருந்தாங்க, இங்கிருந்து வெளியால போனதாகவும் அவர்களும் இந்த பாதாள உலக கோஷ்டியோட சேர்ந்து இருக்கிறதாகவும் அவர்களாலையும் ஆயுதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லப்பட்டிருந்துச்சு. எனவே இந்த டி ஐம்பத்தாறு துப்பாக்கி எல்லாம் யாருடையது, வெளிநாட்டில இருந்து இங்க கொண்டு வந்தாங்களா, அப்படி கொண்டு வந்தா கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட், அடுத்தது இந்த ஏர்போர்ட், இந்த நேவி அதெல்லாம் பார்த்து கொண்டு தான் இருந்துச்சா, இல்லை அவங்களுக்கு தெரியாம வாரத்துக்கு ஏதாவது வழிகள் இருக்குதா, அப்படி இல்லை இங்க இருக்கக்கூடிய ஆமிக்காரர்கள் இதை கொடுக்குறாங்களா இருந்தா அதை பத்தியும் இன்றைய தினத்துல பேசுவாங்களா? அதாவது ஆமியில இருக்கிற இருந்தவங்க தான் இந்த துப்பாக்கி எல்லாம் இந்த பாதாள கோஷ்டிக்கு கொடுத்தாங்க, இந்த துப்பாக்கி சூடுகள் நடக்கிறதுக்கு இதுதான் காரணம் அப்படின்ற விஷயத்தையும் இன்றைக்கு பேசுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ள இருக்குது. மக்களை, நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கட்டாயமா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. என்னப்பா தொப்பியை போட்டு வந்து கதைக்கிற அப்படின்னு பாக்குறீங்க தானே? சரியான குளிரா இருக்குது. குளிரான ஒரு பிரதேசத்துக்கு ஒரு ட்ரிப்புன்னு வந்தோம், அதனால கொஞ்சம் செய்தியும் போட்டுக்கொள்ளலாம் போயிட்டு. எனவே மற்றும் ஒரு காலை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ்.